தேவன் நம்மை பயிற்சிவிக்கிறாரு. ஒரு சோதனையில நாம் அகப்படும் பொழுதுதான், ஒரு சோதனைக்குட்படும் பொழுதுதான் உன்னுடைய பரிசுத்தம் விளங்கும். ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, உன்னை பொன்னை போல புடமிடுகிறேன். புடமிடுதல் என்பது காயத்தை ஏற்படுத்தலாம், வலியை ஏற்படுத்தலாம். மிகுதியான வெப்பத்தை கொடுத்து தான் தங்கத்தை வந்துட்டு அதை பிரிச்சு எடுப்பாங்க. பிரிச்சு எடுக்கும் பொழுது அந்த நூறு சதவீதம் தங்கம் ஜொலிக்கும். ஹல்லேலூயா. ஆசீர்வாதமான மனுஷனாய் உருவாக்க தேவன் விரும்புகிறார். அதை யாரிடத்தில் நிரூபிக்கணும்னு நினைக்கிறார் தெரியுமா? தேவத்துவத்தை அசட்டை செய்து தேவன் விரும்புகிற, தேவன் நம்பிக்கை வைத்திருக்கிற இந்த மனுஷனை மறுதலிக்க செய்யணும்னு நினைச்சு சுத்தி கொண்டிருக்கான் தெரியுமா? கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சுத்தி திரிகிறானே, அந்த பிசாசானவன் வெட்கப்பட்டு தலை குனியும்படிக்காக நம் மீது விசுவாசத்தோட நம்பிக்கை கொண்டு இந்த பரீட்சைக்காக நம்மை ஒப்பு கொடுக்கிறார். இந்த விசுவாச பரீட்சைக்காக நம்மை ஒப்பு கொடுக்கிறாரு. அப்ப இந்த விசுவாச பரீட்சையில நாம் தோல்வி அடைஞ்சானா அந்த தோல்வி யாருடையது? நம்மளுடையதும் மாத்திரமல்ல, அது தேவனுடையதாய் மாறுகிறது. அதே நேரத்துல இந்த விசுவாச பரீட்சையில எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் சொல்லி எழும்பி பிரகாசிக்கிறா பாத்தீங்களா? எவ்வளவு இழப்பு வந்தாலும், எவ்வளவு சோதனை, எவ்வளவு கண்ணீர் வந்தாலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்றா பாத்தீங்களா? அவன் தன்னை மாத்திரமல்ல, தன்னை படைத்த தேவனையும் மகிமைப்படுத்துகிறான். ஹல்லேலூயா.